இந்த அறுவை சிகிச்சை செய்கிறது, ஆப்ரேஷன் தியேட்டரில் கொண்டு போய் மயக்க வச்சு இந்த சிகிச்சை செய்கிறது, அப்படியான விஷயங்கள் எல்லாம் வந்து அது அலோபதி மருத்துவம், ஐரோப்பியர்களினுடைய மருத்துவம், அதாவது ஆங்கில மருத்துவம் என்று நாங்கள் சொல்லுவோம் முதல்ல வந்து என்ற ஆங்கிலேயர் தான் நம்மட நாட்டுக்கு இதில் கொண்டு வந்தபடியான்னு நினைக்கிறேன். அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தலின் இது. அப்போ இந்த அறுவை சிகிச்சை சம்மந்தமாக நான் சொன்னேன் நான் இல்லை. அப்போ இந்த அறுவை சிகிச்சை வந்து சித்த மருத்துவத்துக்குள்ளே வரையில்லை. ஆனால் எனக்கு பல தேடல்கள் இருந்திருக்கு. நாங்கள் தான் ஒரு பெரிய போராட்ட படையவே நடத்தினாங்க, உங்களுக்கு தெரியும் தானே. ராஜராஜ சோழன், அதுக்கு முதல் கரிகால் பெருவளத்தான், அப்படியெல்லாம் நிறைய சொல்லியிருப்பேன் நாங்கள். அப்போ போர் தான் வாழ்க்கையாக இருந்தது தமிழர்களுடைய. ஒரு வீரன் என்று சொல்லி சொன்னால் தமிழர்கள் வந்து திருமணமாக முதலே வந்து அவன் வீரனா என்று ப்ரூவ் பண்ணினா பிறகு தான் அதிலே திருமணம் நடக்கும் என்ன. அப்போ எங்களோட முறையில் வந்து இந்த ஈட்டி பாய்கிறது, வேல் பாய்கிறது, அம்பு பாய்கிறது, அப்படியான இதுக்கெல்லாம் வந்து கட்டாயம் அறுவை சிகிச்சை தான் செய்திருக்கணும் என்ன. அப்போ அப்படி தான் பார்க்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நம்முடைய கருணாஸ் தமிழ்நாட்டில் இருக்கிறார்ல நகைச்சுவை நடிகர் கருணாஸ், இந்த பாடலெல்லாம் பாடுவார். அவர் வந்து சல்லியர்கள் என்ற ஒரு திரைப்படத்தை எடுத்திருக்கிறார். இந்த சல்லியர்கள் எனப்படுபவர்கள் யார் என்று சொல்லி சொன்னால் எங்களுடைய சோழர் படையில் வந்து அறுவை சிகிச்சை மருத்துவம் செய்கிறவர்கள் என்று சொல்லி அதை கண்டுபிடிச்சு அதை எடுத்திருக்கிறார். பாருங்கள், தமிழ் தேட தேட ஒரு திகட்டாத பொக்கிஷமாக வந்து வந்து கொண்டே இருக்கும். அப்போ அந்த விஷயத்தையும் வந்து நம்முடைய மருத்துவ போராளிகள் உடைய கதையை வந்து எடுத்திருக்கிறார். அப்போ அது வந்து உண்மையான கதையை தழுவித்தான் வந்திருக்கு. என்னென்னா ஒரு தூயவன் என்று சொல்லி அவருடைய புத்தகத்திலிருந்து அந்த கதையை எடுத்ததாகவும், தமிழீழ விடுதலை போராட்டத்தில் 95ஆம் ஆண்டுகளில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை ஒரு படமாக்கி இருக்கிறார். அதில் நல்லதாக இருந்திருக்கு. அதில் ஒரு தலைவன் தலைவி அந்த வர்ற மாதிரி ஒரு போராளி இதில் ஒரு படப்பாணியில் வந்திருக்கு போல இருக்குது, நல்லா இருக்குன்னு சொல்லி மக்கள் சொல்லினோம். அந்த படம் வந்து தமிழ் ஈழ மருத்துவ போராளிகளின் அவர்களுடைய ஈகம் அந்த விஷயத்தை எல்லாம் சொல்கிற மாதிரி அருமையான படமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டான். நானும் இன்னும் பார்க்கல. அந்த படம் வந்து கனடாவில் ஜோக் சினிமாவில் இந்த சனிக்கிழமை பின்னேரம் 7 மணிக்கு மக்களே திரையிடப்படுது. வாய்ப்பு இருக்கிறார்கள் கட்டாயம் போய் பாருங்கள். கருணாசம் அங்கே வருவார்னு நினைக்கிறேன், உங்களுக்கு பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அவர் ஒரு நல்ல மனிதர்.
ஒரு இயற்கை வேளாண் அப்படியான விஷயங்களை எல்லாம் விரும்புகிற ஒரு ஆள். நம்முடைய போராட்டத்தோடு எல்லாம் வந்து கொஞ்சம் மிகவும் ஈடுபாடு கொண்ட ஒருவர். அப்போ அவரை வளர்த்து விட்டு இட வேண்டியதும் வந்து எங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. அதே நேரம் வந்து நல்லதொரு வாய்ப்பு உங்களுக்கு, அவரையும் நேரோடு பார்க்கலாம். அவர் ஒரு நல்ல ஒரு படைப்பாளி. அப்போ இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா வைரமுத்து வரிகள் எழுதியிருக்கிறார். கவிப்பேரரசு வைரமுத்து வரிகள் எழுதியிருக்கிறார். நம்முடைய இயக்குனர் கிட்டு இருக்கிறார்லோ, மேதகு படத்தின் முதலாவது வடிவம் எடுத்த கிட்டு நினைக்கிறேன், அவர்தான் இந்த படத்தை இயக்கியிருக்கிறார். அப்போ மக்களே, வாழ்தல் இனிது, நாமார்க்கும் குடியெல்லோம். இப்படியான விஷயங்களை வந்து நாங்கள் ஊக்குவிப்போம். வணக்கம் மக்களே, வாழ்தல் இனிது.